பைந்தமிழ் பாசுரங்களால் கண்ணல் தமிழை பக்தி தமிழாய் இந்த பாருக்கு வழங்கியவர் ஆண்டாள். இந்த 10வது பாடலில் திருப்பாவையில் உறங்குகின்ற உயிர்களையெல்லாம் துயிலெழுப்பும் விதமாக ஆண்டாள் பாடுகின்ற பொழுது ஒரு புராணச் செய்தியையும் இணைத்து அப்பாடலிலே வைத்திருக்கிறார். பக்தி இயக்கம் ஏன் பெரிதும் மக்களிடையே வரவேற்பை பெற்றது என்றால், அதில் இறைவனின் பெருமைகளாக மீவியல் புனைவுகளில் உரைக்கப்பட்ட புராணச் செய்திகள் அது ஒரு முக்கிய காரணம். உள்ளே ஒரு பெண் உறங்குவதாக ஒரு கற்பனையை செய்து கொண்டு உயிர்களின் இயல்பு நிலையை உள்ளத்தில் நிறுத்தி ஆண்டாள் இவ்வாறு பாடுகிறார். நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். ஏனென்றால் இதுவரை பாடி பாடி பல்வேறு பெருமைகளை எடுத்து உரைத்தும் உள்ளே உறங்குபவர் எழாத காரணத்தால், உள்ளே உறங்குவது என்பது ஒரு கற்பனை. உயிர்கள் அதிகாலையில் மார்கழி மாதத்தில் எழுவது தாமதமாகிறது, சோம்பல் அதிகமாகிறது. பருவநிலை மாற்றத்தால் மார்கழி மாதம் என்பது அப்படிப்பட்ட சோம்பலை மனித உயிர்களுக்கு கொடுத்து விடுகிறது. இதனால் அதிகம் நோய் நொடிகள் பரவுகின்றன. இக்காலகட்டத்திலே அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரிலே நீராடினால் இந்த நோய்களிலிருந்து உலக உயிர்கள் மீண்டு கொள்ளலாம். இது ஒரு அறிவியல். அதனால தான் உலக உயிர்களை துயிலெழுப்புறேன். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துளாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல்லுடையாய் அருங்களமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். அப்ப நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய். இங்கே அம்மன் என்பது அழகிய பெண்ணே என்று ஒரு பதத்தில் ஆண்டாள் குறிப்பிடுகிறார். நோற்று ஸ்வர்க்கம் புய்கின்ற அம்மன் கிருஷ்ண அனுபவத்தில் மூழ்கி அதன் மூலம் அவனோடு இரண்டர கலக்கின்ற வாய்ப்பினை பெறுகின்ற உயிர்கள். அதனால் நீ எங்களோடு வந்து கலந்து நீராடி இறைவனை எண்ணி துதிக்காமல் நீ மட்டும் தனியாக கிருஷ்ண அனுபவத்தில் மூழ்கி தனித்து இன்பம் பெறுவது தகுமா? நீயாகவே எண்ணிக்கொண்டிருக்கின்றாயே கிருஷ்ணனை. அதான் அந்த கேள்வி. அதான் உயிர்கள் தனித்தனியாக இருந்தாலும் ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இறைவன் இருக்கின்ற காரணத்தால், இறைவன் பற்றிய சிந்தனை இருக்கின்ற காரணத்தால் உயிர்களுக்குள் இறைவனுடைய எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது என்று ஆண்டாள் கூறுகிறார். ஆனால் இப்படி தனித்தனியாக ஒவ்வொருவரும் எண்ணுவதை விட எல்லோரும் இணைந்து சென்று கூட்டாக அவனை வழிபட்டால் அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். அதனால் எழுந்து வா, உனக்கு மட்டும் தனியாக இப்படி ஒரு எண்ணத்தை வைத்துக் கொள்ளாதே. அதான் அதற்கான பொருள். அதனால் ஒவ்வொரு மனிதரும் ஏதோ ஒரு தருணத்தில் இறைவனையே நினைத்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் யோகிகளும் ஞானிகளும் எண்ணுகிறார்கள். இறைவனும் அவ்வாறுதான் எண்ணுகிறான். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். இதுவரை நாங்கள் இத்தனை கூறியும் நீ எழுந்து வரவில்லை, இனியாவது அந்த எண்ணத்தில் மாற்றம் உருவாகுமா? இப்படி வாசல் திறவாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணே, இனியாவது எங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுமா? நீ வெளியே வருவாயா? நாற்றத்துளாய் முடி நாராயணன், துளசி மணமும் இதர நறுமணமும் கலந்த அழகிய திருமுடியை உடையவன் நாராயணன். நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன். நாம் அவனை போற்றி புகழ்ந்து பாடினால் புண்ணியங்கள் கோடி செய்திருப்பவன் அவன், புண்ணியங்களின் வடிவாக விளங்குபவன். அப்படிப்பட்ட புண்ணியன் உலக உயிர்களை காக்கும் பொருட்டு உலக உயிர்களுக்கு தீங்கு இழைப்பவர்களையெல்லாம் அழித்து ஒழித்து உயிர்களை மகிழ்ந்து வாழ வைக்கின்ற புண்ணியன் எம்பெருமான் நாராயணன்.
அவன் ஒரு காலத்திலே ராமனாய் இப்பூமியில் அவதரித்தான். காரணம், ராவணன் என்றொரு மன்னன் தென்னிலங்கையை ஆட்சி புரிந்தான். அவன் தேவர்களையும் இந்த மண்ணுலகில் உள்ளவர்களையும் பெரிதும் துன்புறுத்தினான். எண்ணற்ற பெண்களை தனது மனைவியாக்கிக் கொண்டான். இப்படியெல்லாம் இருந்த ராவணன் ராமனின் மனைவியாகிய திருமகளின் வடிவாக விளங்கிய சீதாதேவியையும் அவளுடைய எண்ணத்திற்கு மாறாக கவர்ந்து சென்று இலங்கையிலே அசோகவனத்திலே சிறை வைத்தான். அதனால் ராமனாகிய எம்பெருமான் நாராயணன் இலங்கைக்கு சென்று மண்ணுக்கும் மின்னுக்கும் அதுவரை கொடுமைகள் பல செய்து வந்த ராவணனை கொன்று அழித்து சீதையையும் மீட்டான். அப்போது ராவணனின் தம்பியாக இருந்த கும்பகர்ணன் தூக்கத்தை ஒரு வரமாக பெற்று வந்தவன். அந்த கும்பகர்ணனையும் அழித்தான். ஒரு போட்டி என்று வருகின்ற பொழுது இரண்டு பேர் இருக்கிறார்கள். போட்டிக்காக ஒரு பந்தயம் ஒன்று அதற்காக ஒரு பொருளாக வைக்கப்படும். அந்த போட்டியில் வெல்கின்றவர் யாரோ அவர் தோற்றவரிடம் இருக்கின்ற பொருளை எடுத்துக்கொள்வது மரபு. இரண்டு மன்னர்கள் போர் செய்கின்றார்கள் என்றால் வெற்றி பெற்ற மன்னன் தோல்வியடைந்த மன்னனின் நாட்டை எடுத்துக்கொள்வது மரபு. அதுபோல் கும்பகர்ணன் அந்த போரிலே தோல்வியடைந்தான். அப்படி தோற்ற கும்பகர்ணன் அவனிடமிருந்தது தூக்கம் என்ற வரம்தான். அந்த வரத்தை உன்னிடம் கொடுத்து விட்டானா? தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தனனோ கும்பகர்ணன். ஆற்று அனந்தலுடையாய் சொல்லனா சோம்பல் உடையவளே, இத்தனை பெரிய தூக்கமுடையவளாக நீ இப்படி விளங்குகிறாயே. அருங்களமே அழகிய தோற்றம் கொண்டவளே, தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நீ உன் சோம்பலையெல்லாம் நீக்கி உற்சாகமாக எழுந்து வந்து முகமலர்ச்சியோடு கதவுகளை திறந்து கொண்டு எழுந்து வா. நாம் பாவை நோன்பு நோற்கச் செல்வோம். எம்பெருமானை போற்றுவோம், வழிபடுவோம். அவன் புண்ணியன்.